அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு பலருக்கும் பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு பதிவை தான் நான் இன்றைக்கு போட்டிருக்கேன். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் சந்திக்கக்கூடிய விஷயம்தான் இது. அதாவது கொடிய மனம் உடைய கணவன் மாறணும் அல்லது மனைவி மாறணும், தீய நடத்தை உள்ள கணவன் மாறணும், பிள்ளைகள் மாறணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நிறைய பேருடைய துவாவும் கூட. இன்னும் கோபமானவங்க மனம் மாறணும், இன்னும் கொடிய உள்ளம், எப்போவுமே இவங்க கொடிய உள்ளமாகவே இருக்காங்க, என்னுடைய கணவனை நான் அப்படியே தான் பார்க்குறேன், என்னுடைய பிள்ளையை நான் அப்படியே தான் பார்க்குறேன், இன்னும் என்னோடய பெற்றோரை நான் அப்படி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கொடிய மனம் மாறவும், இன்னும் தீய நடத்தை உள்ள நபர்கள் திருந்தவும், கோபம் உள்ள மனிதர்கள் அன்பாக மாறவும், இன்னும் அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் பொடுபோக்காக இருக்காங்க, தொழ மாட்டேங்கிறாங்க, என்னுடைய கணவன் தொழ மாட்டேங்கிறாங்க, என்னுடைய மனைவி தொழ மாட்டேங்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகள் தொழ மாட்டேங்கிறாங்க, இன்னும் என்னுடைய பெற்றோர்கள் தொழ மாட்டேங்கிறாங்க, அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் பொடுபோக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை இன்றைக்கு நம்மால் பார்க்க முடியுது. இப்படி அனைவருடைய வருத்தத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவை யாரை நீங்கள் மாறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மனசில் நீயத்தை வச்சுக்கிட்டு இந்த அமலை 11 நாட்கள் நீங்கள் செய்யணும். அதாவது ஒரு பெண்ணின் கணவர் வேறொரு பெண்ணுடன் தவறான தொடர்பு வைத்துள்ளார் அல்லது ஹராமான முறையில் சம்பாதித்து கொண்டு வருகிறார் என்றாலும் 141 தடவை இந்த ஆயத்தை 11 நாட்கள் வரை ஏதாவது ஒரு உணவுப் பொருளில் ஓதி ஊதி கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் அவர் திருந்தி விடுவார். அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, குல்லா யஸ்தவில் ஹபீசு வத்தய்யிபு வலவ் அஜபக கஸ்ரத்துல் ஹபீசி ஃபத்தகுல்லாஹ யா ஊலில் அல்பாபி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நபியே, தீயதும் நல்லதும் சமமாக மாட்டா, தீயவை அதிகமாக இருப்பது உம்மை வியப்பிலாக்கினாலும் சரி, எனவே அறிவுடையோரே நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் யாருடைய உள்ளம் எப்படி மாறணும்னு நினச்சாலும் நீங்கள் 11 நாட்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு 141 முறை ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஓதி ஏதாவது ஒரு உணவுப் பொருளை ஊதி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் மாற்றுவான்.
தீய நடத்தை உள்ள பிள்ளைகளாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், அல்லது நீங்கள் நேசிக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபராக இருந்தாலும் அல்லாஹ் தாலா அவங்களுடைய உள்ளத்தை மாற்றுவான். இந்த அமலை நீங்கள் செய்கிறேன் அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்லாமல், அவங்களுக்கும் தெரியாமல் தான் நீங்கள் இதை செய்யணும். இன்னும் என்னுடைய கணவன், பிள்ளை, என்னுடைய மனைவி இது மாதிரி ஈமான்தாரியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலரோட பிரச்சனை இதுவாக இருக்குது. இதற்கு நிறைய வஜீஃபாக்கள் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவங்க ஆளே அப்படியே மாறிடுவாங்க. அல்லாஹ் அப்படியே அவங்களுடைய உள்ளத்தை உங்களுக்கு பிடித்த மாதிரி மாற்றி தருவான். ஈமான்தாரியாக மாற்றிடுவான். நல்ல வழியில், ஹலாலான வழியில் சம்பாதிக்க தொடங்கிடுவாங்க. ஹலாலான முறையில் உங்களோட வாழ்க்கையை வாழ தொடங்கிடுவாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட பிரச்சனை உடையவங்க இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியான ஒரு நபர் நீங்களாக தான் இருக்க முடியும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நசீபை நம் எல்லோருக்குமே கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.